ஆதியும் மந்தமும் இல்லாமல் எதுவுமே கிடையாது. பத்ரகாளி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உலகத்தில் அத்தனை தேவிக்கெல்லாம் தேவி அவ தான். அங்கே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் திருநங்கை என்ற பாலினத்துக்கு வேறுபாடே கிடையாது. எல்லாருமே போய் நிற்பாங்க. எல்லாருமே அந்த அம்பாளோட அருள் வந்து இறங்கும். வெளியே கோயில்களை போயிட்டு வெளியே பரிகாரங்கள் பண்ணுறதை விட பத்ரகாளி எங்கே இருக்கிறாளோ, காளி, நீலி, சூலி, சண்டி, பகவதி, பத்ரகாளி எல்லாமே அவ தான். அப்படி இருக்கும்பொழுது முன்னூறு காலத்தில் இன்றைக்கும் பித்து பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க, செய்வினையால் பீடிச்சவங்க, என்ன வாழ்க்கையில் எல்லா துன்ப துயரங்களை இருக்கிறவங்களாம் அந்த அக்னி குளத்தில் போய் ஃபஸ்ட்டு முங்கணும். நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவைப்படுதோ அங்கே போய் அந்த அம்மா வரும்பொழுது, வெளியே வரும்பொழுதோ, இல்லை இந்த டைமில் தேர் வரும், இந்த சிவராத்திரி அப்போ இந்த ஸ்மசான கொல்லை ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து கும்பமேளால கூட பார்த்தீங்கன்னா. அனைவருக்கும் வணக்கம். நான் samundi malaika பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, இன்றைக்கி masanakollai. இந்த masanakollai யாருக்கு சிறந்தது, எதனால் இந்த மயான கொள்ளைக்கு இவ்வளோ ஒரு பேர் புகழ், இத்தனை ஒரு கலியுகத்தில் இத்தனை யுகங்கள் மாறியும் இத்தனை வருடங்கள் கழித்தும் இன்றைக்கும் வந்து அந்த மயான கொள்ளையில் இவ்வளோ ஒரு பேர் புகழ், இவ்வளோ ஒரு விஷயம் நடக்குது, எதனால் இவ்வளோ சக்தினா, நான் எப்போவுமே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆதியும் மந்தமும் இல்லாமல் எதுவுமே கிடையாது. பிறப்புனா இறப்பு, பிறவைக்கு முன்னாடி ஜென்மம் இருந்திருக்கு, இறப்புக்கு பிறகும் ஜென்மம் இருக்குது. அது நம்ம என்ன தர்மம் செய்கிறோமோ, என்ன கர்மாவில் நம்ம இருக்கிறோமோ, என்ன தர்மத்தின் வழியில் நம்ம போகிறது பொறுத்து தான் அடுத்த பிறவியா இல்லை நரகமா, இல்லை நம்ம செய்த பாவத்தின் விளைவால் மறுபிறவி எடுத்து அந்த பிறவியில் என்ன கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் சொல்லிட்டு இருக்குது. அப்போது இந்த மனித இருக்கிற பிறவிகளையே ரொம்ப உன்னதமான பிறவி மனித பிறவி தான். இந்த மனித பிறவி எடுத்து நம்ம தர்மத்திலையும் ஆன்மீகத்திலும் தெளிஞ்சு நல்லபடியாக ஒரு மேல் நோக்கி இருக்கும் பொழுது எல்லா சகலவிதமான சௌபாக்கியங்களும் இந்த பூமியில் நமக்கு இறைவன் கொடுத்து அதை நம்ம வந்து அனுபவிக்கிறது மட்டும் இல்லாமல் நான் என்ற அகங்காரம் அழிந்து தான் என்ற நிலையில் வந்து தர்மத்தோடு மற்றவங்களையும் நம்ம பார்த்து நாம் என்ற வாழ்க்கையில் வந்து போய் உட்காரணும். அதுதான் வந்து இந்த தர்மத்தின் வழி, இந்த தர்மத்தின் பாதை. அந்த தர்மத்தின் பாதையில் நிற்கிறது தான் அந்த பராசக்தி, மகா காளி, மகா சண்டி, பத்ரகாளி. பத்ரகாளி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உலகத்தில் அத்தனை தேவிக்கெல்லாம் தேவி அவ தான். அதனால்தான் தட்சிணகாளி, தசமகா வித்யா. அந்த தசமகா வித்யா நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் முதல்ல நிற்கிறவளே தட்சிணகாளி தான். அவளுக்கு மேலே தேவியே கிடையாது. ஏன்னா தட்சிணகாளி யாருன்னா அந்த பரமேஸ்வரனை ஐக்கியமாட்டான். நீங்கள் நல்லா விஷயம் தெரிஞ்சுங்க, எல்லா தெய்வங்களும் சிவன் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. இல்லை அம்பிகைக்கு முன்னாடி சிவன் உட்காந்துருப்பார், அம்மா வந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் தான் இருப்பாங்க. ஆனால் தட்சிண காளி மட்டும்தான், மகா காளி பத்ரகாளி ஒன்று தான், ஸ்மசான வாசினி அந்த அம்பிகை மட்டும்தான் பரமேஸ்வரன் கீழே இருப்பார். அந்த பரமேஸ்வரன் மேலே அம்பிகை நிற்பா. எதனால் அம்மா வந்து அந்த மாதிரி ஒரு ரௌத்ர ரூபம் எடுத்தா? அதுக்கு பல உதாரணங்களுக்கு பல புராண கதைகளுமே இருக்குது. என்ன ஆனால் இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேசுகிறோம்னா, அங்காள பரமேஸ்வரி மேல் மலைநூலை வீட்டிற்கும் அன்னையின் அம்சமான மேல் மலைநூல் அங்காள பரமேஸ்வரி. எதனால் அந்த அம்பிகைக்கு இத்தனை ஒரு சக்தி, இத்தனை பேர் எல்லாரும் ஓடோடு போய் நிற்கிறோமே. அங்கே பார்த்தீங்கன்னா ஆண் பெண் திருநங்கை என்ற பாலினத்துக்கு வேறுபாடே கிடையாது. எல்லாருமே போய் நிற்பாங்க. எல்லாருமே அந்த அம்பாளோட அருள் வந்து இறங்கும். எல்லாருமே தன் நிலை மறந்து ஆடுவாங்க. அது பேர் காட்டேரி ஆட்டம் சொல்லுவாங்க, பிடாரி ஆட்டம் சொல்லுவாங்க, காளி ஆட்டம் சொல்லுவாங்க. சரியா? அந்த மாதிரி ஆட்டத்தால் இன்னைக்கு உலகத்தையே தன் கைக்குள்ளே வந்து கட்டுப்பாடை வச்சிருக்கிற அந்த அம்பிகை. புரியுதா? அப்பேற்பட்ட சக்தி அந்த தேவியின் இப்போ கதையை எப்படி வந்து இந்த சுடுகாட்டில் ஏன் அம்மா வந்து உட்கார்ந்தா, இந்த ஸ்மசானத்தில் ஏன் அம்பிகை வந்து உட்கார்ந்தா, நல்லா புரிஞ்சுக்குங்க. காளினாவே ஸ்மசானம் தான். நம்ம வந்து வெளியே கோயில்களை போயிட்டு வெளியே பரிகாரங்கள் பண்ணுறதை விட பத்ரகாளி எங்கே இருக்கிறாளோ, அந்த சுடுகாடு எங்கே இருக்கோ, அந்த ஸ்மசானத்தில் அம்பிகை எங்கே இருக்கோ தேடி போய் பிடிங்க. அங்கே போய் உட்கார்ந்து பரிகாரங்கள் பண்ணும் பொழுது நம்மளுக்கு அதிபயங்கரமான ஒரு சக்தி கிடைக்கும், அதிபயங்கரமான ரிசல்ட்டு கிடைக்கும். அதுவும் வசிய பூஜையும் சரி, என்ன செய்வன சரி, மந்திரமாயமும் சரி, நம்ம கணவனை வந்து எவ்வளோது கூட்டு போயிட்டா, இல்லை பொண்டாட்டியை யாராவது வந்து இந்த மாதிரி மயக்கி வச்சுக்காங்க, இல்லை நம்மளுக்கு கிடைக்கிற சொத்துக்களை வந்து பிடுங்கி வச்சுக்காங்க, நம்மளுக்கு கிடைக்கிற செல்வங்களை வந்து தடைப்பட்டு வச்சுக்கலாம். சுடுகாட்டு பூஜைக்கு முன்னாடி உலகத்தில் வேறு எந்த பரிகாரமே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மண்ணுமே சுடுகாடு தான். இப்போ நம்ம உட்காந்துருக்க இடமே சுடுகாடு தான். அம்பிகை உட்காந்துருக்க இடமே சுடுகாடு தான். அங்கே உட்காந்துருக்கிற அந்த காஷி காளி எடுத்து வந்த இடமே மயானம் தான். காஷி பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஃபுல்லாக மயானம், ஸ்மசானம், ஸ்மசான வாசினி. அதனால தான் நமக்கு இத்தனை பரிகாரம் பலிதல் தரும். எப்போ அதாவது சும்மா நம்ம கோயில் போகணும், கையெடுத்து கும்பிடாம இருக்கக்கூடாது. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரம் ரிசல்ட் நம்மளுக்கு வரணும். ஹண்ட்ரட் ஒன் பர்சன்ட் ரிசல்ட் வரணும். அது கரெக்டான இடத்துக்கு நம்ம போகணும். அப்பேற்பட்ட இடம் தான் இது. ஸோ இதை தொடர்ந்து நம்ம வந்து அங்காளம்மா பற்றி பேச போகிறோம். ஸோ இந்த மலையின் மேல் மலையின் அங்காள பரமேஸ்வரி யார்? எல்லாமே அன்னை பார்வதி தான். பார்வதியோட சொரூபம் தான் அத்தனை சொரூபமும். காளி, நீலி, சூலி, சண்டி, பகவதி, பத்ரகாளி எல்லாமே அவ தான். அப்படி இருக்கும்பொழுது முன்னூறு காலத்தில் தேவாதி தேவன் மும்மூர்த்திகள், அது எல்லாருக்குமே தெரியும். அப்போது பரமேஸ்வரனுக்கும் ஐந்து தலை, பிரம்மதேவருக்கும் ஐந்து தலை, சிவபெருமானுக்கும் ஐந்து தலை. இது வந்து என்ன ஆகுதுன்னா, பிரம்மதேவருக்கு வந்து ஆணவ வந்து ஒரு தலை வந்து தலைக்கு மேலே இருக்கிறதுல ஆணவ தலை ஆயிடுச்சு, ரொம்ப ஆணவமாயிடுச்சு. எல்லாத்துக்குமே நானாக தான் படைச்சது, படைத்தல் நான் தானே, எனக்கு அப்புறம் தானே மகாவிஷ்ணு காக்குறாரு, அதுக்கப்புறம் தான் சிவன் ருத்ரன் வந்து அழிக்கிறார் சொல்லிட்டு இந்த ஆணவம் வந்து ரொம்ப வந்து நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மேலே போயினே இருக்குது. அப்போ இதை பார்த்துனே இருக்க சொல்ல ஒரு நாள் வந்து சிவபெருமானுக்கு கோவத்தின் உச்சக்கட்டத்துக்கே வந்துடுறார். அப்போ இந்த கோவத்தின் உச்சக்கட்டத்துக்கு வரும்போது சிவபெருமான் வந்து ரௌத்ரமான ரூபம் வருது. அந்த ரௌத்ரமான ரூபம் யாருன்னா கால பைரவர், அந்த பைரவர் ரூபம். அதே மாதிரி சிவபெருமானார் எத்தனையோ ருத்ரரூபம் இருக்குது. ஸ்ரீ ருத்ரன் சிவன் தான், கால பைரவன் பரமேஸ்வரன், வீரபத்ரர் பரமேஸ்வரன், என்ன முனீஸ்வரன் சிவனோட அம்சம். அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கினே போகலாம். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ருத்ரமான தேவதைகள். அப்போது ருத்ரன் என்ன பண்ணுறாரு, அந்த பரமேஸ்வரன் என்ன பண்ணுறாரு, சிவனோட ஐ அதாவது பிரம்மாவோட அந்த ஐந்தாவது தலையை பிச்சு எரிஞ்சு எடுத்துடுறாரு. எடுத்த உடனே சிவன் கையில் வந்து அந்த பிரம்மத்தோட தலையை வந்து பிரம்மதேவரும் மகா சரஸ்வதியும் சபிச்சிடுறாங்க. இந்த தலை வந்து பிரம்ம கபாலமாக உங்கள் கையிலேயே நிற்கட்டும் சொல்லிட்டு. அப்போ என்ன ஆகுது, பிரம்ம கபாலம் கையில் நின்ற உடனே என்னென்ன ஆகாரம் சிவபெருமான், இப்போ நம்ம எப்படி கையிலலாம் சாப்பிடணும், அதே மாதிரி சிவபெருமானுக்கு எத்தனை ஆகாரம் எல்லாரும் போட்டாலும் அந்த கபாலமே உள்வாங்கினே போடு போது சிவனால் ஒன்றுமே பண்ணவே முடியல. சிவனே வந்து அந்த பண்டார் ரூபமாக ஆயிடுறாரு. அது அதை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த சரஸ்வதி தேவி வந்து பார்வதி தேவிக்கு சபிச்சிடுறாங்க. என்னென்னு, உன் புருஷன் வந்து பண்டாரமாக ஆகட்டும், நீ வந்து அகோர ரூபம் எடுத்து காடு மேடு வனவாசம் திரிஞ்சு ரூபமான ரூபத்தை எடுத்து நீ போய் பூமியில் இருக்கணும்னு சொல்லிடுறா அம்மா. அப்போ அம்மா அம்மாவை பார்வதி தேவியும் கீழே வந்துடுறாங்க. வந்தோடனே இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக ஆயிடுறாங்க. அப்போ யாருக்குமே ஒன்றுமே புரியல, இது இப்படி ஆச்சுன்னா அப்போ உலகத்தோட சமநிலை எப்படி வர்றது, ஏன்னா அழிக்கும் தொழில் பரமேஸ்வரன் தானே. அப்போ இந்த மாதிரி ஆயிடுறாரு சொல்லிட்டு அப்போ மகாவிஷ்ணு வந்து சொல்கிறார், நீங்கள் உடனே வந்து மேல் மலையனூர் கிட்ட போங்க, அதாவது பார்வதி தேவி அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு நிலையில் இருக்கிறா, நீங்கள் போங்க சொல்லிட்டு. அப்போ பரமேஸ்வரன் என்ன பண்ணுறாரு, இரேழு பதினாலு லோகத்தில் எல்லாருமே அரிசி பருப்பு சாதம் உலகத்தில் என்னென்ன சாப்பாடு விஷயம் இருக்குது அத்தனையும் கொட்டுறாங்க. கொட்ட கொட்ட அந்த கபாலம் உள்ள உள் வாங்கினே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது இன்னொரு பக்கம் இந்த பார்வதி தேவி இங்கே வந்துடுறா. எங்கே, இந்த பூங்காவனத்தம்மன், அதாவது பார்வதி தேவி மேல் மலையனூரில் இருக்கிற அம்பிகைக்கு பேர் பூங்காவனத்தம்மன். அந்த இடம் வந்து பூங்காவனத்தால் நிறைஞ்சிருந்தாலும் பூங்காவனத்தம்மன் அந்த அம்பிகை பேர். அதுக்கப்புறம் காலப்போக்கில் தான் அம்பிகைக்கு வந்து அங்காள பரமேஸ்வரன் பேர் வந்தது. அப்போ இந்த பூங்காவனத்தில் என்ன ஒரு பிரச்சனைனா, அங்கே வல்லாளகண்டன் சொல்லிட்டு ஒரு அசுரன் தான். அந்த அசுரன் பொல்லாத அரக்கனாக இருந்தான், எல்லாரையும் அழித்து துன்புறுத்தி மக்களை வந்து நிம்மதியாகவே இல்லாமல் இருந்தான். அப்போது அவனுக்கு துணையாக ஒரு ஒரு மனைவி, அவனை அரக்கி, அவள் வந்து அப்போ ப்ரெக்னன்சியாக இருந்தான். அப்போ எல்லாருமே போய் இந்த அம்பிகையை போய்ட்டு சொல்கிறாங்க, அம்மா தாயே எங்களால் அங்கே வாழ முடியல, நீ எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ அம்மா சொல்ல சரி நான் வர சொல்லிட்டு ஒரு நாள் இரவில் போகிறான். போய் அந்த வல்லாளகண்டனை பிச்சு எரிஞ்சு, அதாவது ரெண்டு காலை பிடிச்சி பிச்சு எரிஞ்சு அம்மா வந்து மாறுகால் மாறு மாறுகை சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணி பிடாரி ரூபத்தில் காட்டேரி ரூபத்தில் அந்த பத்ரகாளி ரூபத்தில் பிச்சு எரிஞ்சிடுறா அம்மா. பிச்சு எரிஞ்சது மட்டும் இல்லாமல் அந்த மனைவி, அவளோட மனைவியோட அரக்கியும் அம்மா வந்து அழித்து அந்த குழந்தைய வந்து கைப்பற்றுறா, குழந்தைய பிச்சு எடுத்துறா. ஆயிரம் அன்னை ஜெகன்மாதா, ஜெகத் ஜனனி, லோகஜனனி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. அந்த குழந்தைய வந்து அம்பாள் வந்து அழிக்கலை. அந்த குழந்தைய என்ன பண்ணுறா, தன் கையில் வச்சுன்னு தன் காதில் குண்டலமாக ஆக்கி அப்படியே வச்சுன்னு படுத்துடுறா. அவள் தான் வந்து பெரியாயி. இன்றைக்கி நம்ம அந்த மலையனூர் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெரியாயி தான் பார்க்கணும். பெரியாயி நல்லா பெருசாக பார்த்துருப்பா, வானத்தை பார்க்குற மாதிரி அம்மா படுத்துட்டு இருப்பாள்.
அதை தொடர்ந்து தான் மேல் மலையில் ஒரு அங்காள பரமேஸ்வரி உட்காந்துருப்பான். அந்த அம்பிகையோட சக்தி என்னென்னா, நேர அவரோட கண் நேரில் வந்து எதை பார்த்தாலும் பஸ்பமாக்கிடுவாள். அதனால் என்ன பண்ணிடுறா, நாகதேவதைகள் என்ன பண்ணுறாங்க, நாக சக்திகள் ஒன்று சேர்ந்து நாகதேவதை ஆவாகனம் பண்ணி நாகதேவியாகவே அம்பிகை வந்து நாக சுரூபமாகவே நாகப்பூத்து வந்து எழுச்சிருக்கு. ஸோ அம்பிகையோட எதிரில் வந்து டைரெக்டாக கதவு கிடையாது. அதாவது அம்பாள் இங்கே இருக்கிறான்னா அம்பிகைக்கு முன்னாடி வந்து பெரிய புத்து வந்து வளர்ந்துருக்கும். அந்த புத்தை தான் அம்மா பார்த்துட்டு இருப்பாள். அதே மாதிரி அவளோட இன்னொரு அம்சம் பத்ரகாளி, மகா காளி, அந்த சண்டி அங்கே நின்று இருப்பா சுடுகாட்டில் சுடலையில். சரியா? ஸோ இதை சம்மந்தப்பட்டு தான் நம்ம வந்து அந்த ஸ்மசான கொல்லையே வந்து அம்மாவோட திருநாமம். அது ஏன்னா அப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த அசுரனை அம்மா அழிச்சு, அந்த அரக்கியும் அம்மா அழிச்சு அம்மா ஒன்று உக்ர ரூபமாக ஆயிடுறா. உக்ரரூபமாக ஆகும் பொழுது அப்போது நாராயணன் என்ன பண்ணுறது, தேவர்களுக்கு சொல்லி அம்மாவை சாந்திப்படுத்தணும், அம்மாவுக்கு படையலிட்டு சாந்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான சாதம் நைவேத்தியம் பண்ணி அம்மாவை சாந்திப்படுத்துகிறாங்க. அப்போ சாந்தி மாறா. சாந்தமான பிறகு பரமேஸ்வரன் அங்கே வராரு இந்த மாதிரி பண்டார் ரூபத்தில். அப்போ பண்டார் ரூபம் வரும்பொழுது அம்மாவுக்கு தெரிஞ்சு வந்து தன் கணவன் சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறா, அவக்கு செஞ்சு அந்த நைவேத்தியம் சாப்பாடில் அவளே செஞ்சு ஒரு உருண்டையை அந்த கபாலத்துக்கு போடுறா. அந்த கபாலம் சாப்பிட்டுடுது. ரெண்டாவது உருண்டையுமே அந்த கபாலத்துக்கு போடுறா, அதையும் சாப்பிட்டுறா. மூணாவது உருண்டை அந்த கபாலத்துக்கு போடுற மாதிரி போட்டு கீழே போட்டுறா. கீழே போட்டோம்னா அந்த கபாலம் என்ன பண்ணுது, அவள் கையிலேருந்து, அதாவது பரமேஸ்வரன் கையிலேருந்து கீழே வந்து அந்த கபால அந்த சாதத்தை வந்து எடுக்கும் பொழுது அம்பிகை என்ன பண்ணுறா, அந்த கபால தலையை காலால் மிதித்து உக்ரமான நிலைக்கு வர மகா காளியாகவே வெளியே வரா. அந்த மகா காளி தான் இன்றைக்கும் வந்து சூறையாடுவாங்க. அதாவது சுடலில் போய் சூறையாடுவாங்க. இந்த புராண கதையை தொடர்ந்து இப்போ எல்லாரும் சாமி ஆடிட்டு போவாங்க பார்த்தீங்களா. அவங்க எங்கே ஆரம்பிப்பாங்கன்னா சிவராத்திரியில் ஆரம்பித்து சுடுகாட்டில் போயிட்டு சூறையாடுவாங்க. அப்போ அந்த சுடுகாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அரக்கனோட பேர், அதாவது அந்த அரக்கனவையே மையமாக வச்சு பெரிய உருவம் போடுவாங்க. உருவம் போட்டு அதில் வந்து எல்லா விதமான காய்கறி வைப்பாங்க, ஆட்டோட குடல் அந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த ஈயக்கொலை எல்லாமே வச்சு உள்ளே வந்து பெரிய சுடுகாட்டில் உருவம் போட்டு எல்லாமே சாமி ஆடுறவங்களாம் ஆடிட்டு வந்து அந்த அரக்கனையே அம்மா குத்தி கிழிக்கிறதா ஐதீகம். குத்தி கிழிச்சு எடுப்பாப்போம். அப்போ அதுக்கப்புறமா என்ன ஆகுது, அப்போ தான் அம்மா சாந்தமாறா. அதுக்கப்புறமா சாந்தமாகவே அம்மாவுக்கு வந்து எல்லா விதமான படையில போட்டு சாந்தப்படுத்துகிறாங்க. அம்மா திருப்பி எப்படி சாந்தமான அந்த மலையனூரில் அங்காள பரமேஸ்வரி எப்படி சாந்தம், அங்கே அக்னி தீர்த்தம் இருக்குது. சுயம்பா வந்து அக்னி தீர்த்தம் அம்பாலால் அனுகிரகப்பட்டது, அது அம்பாலால் உருவாக்கப்பட்டது. இன்றைக்கும் பித்து பிடிச்சவங்க, பேய் பிடிச்சவங்க, செய்வினையால் பீடிச்சவங்க, என்ன வாழ்க்கையில் எல்லா துன்ப துயரங்களை இருக்கிறவங்களாம் அந்த அக்னி குளத்தில் போய் ஃபஸ்ட்டு முங்கணும். அந்த அக்னி குளத்தில் முங்கி அந்த அம்பிகை இப்படி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டால் எல்லா விதமான துஷ்டங்களும் ஒளிஞ்சு நன்மையே வரும்னு ஐதீகம். அதுதான் வந்து இன்றைக்கும் வந்து காலங்காலமாக வந்து மக்கள் வந்து அதை வந்து செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண தடங்களுக்கு அங்கே குழந்தை இல்லாதவங்க, என்ன பிஸ்னஸில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வருமானம் இல்லவங்க, வெளிநாட்டு போவாங்க, படிப்பு இல்லவங்க, அறிவு இல்லாதவங்க, என்னென்ன சொல்லினே போகலாம். உலகத்தில் இருக்க அத்தனை விதமான துர்த சக்திகளுக்குமே நம்ம வாழ்க்கையில் என்னென்ன தேவைப்படுதோ அங்கே போய் அந்த அம்மா வரும்பொழுது, வெளியே வரும்பொழுதோ இல்லை இந்த டைமில் தேர் வரும், இந்த டைமில் அம்பிகை அங்கே வரும்பொழுது அப்போ வந்து கொல்லை வாரி விடுவாங்க. நீங்கள் பார்த்துக்குங்க, எல்லா விதமான காய்கறி சாப்பாடு செஞ்சு ஏன்னா எல்லாமே அந்த அந்த கொழுக்கட்டை, சுண்டல், பல வகைகள், இன்னும் அதே மாதிரி காய்கறி வகைகள் எல்லாமே செஞ்சு அம்மாவுக்கு படையல் எடுத்து அந்த கொல்லையை வாரி அடிப்பாங்க. வந்து சாமி ஆடி வந்து வா வாரி அடிப்பாங்க. அந்த வாரி அடிக்கும் பொழுது அந்த கொல்லை நம்ம கைக்கு வரணும். அந்த கொல்லையிலேருந்து ஒரு கை எடுத்து நம்ம சாப்பிட்டு வச்சுங்களேன், குழந்தை குழந்தை நிற்கும். அதே மாதிரி கல்யாண தடைகள், தோஷங்கள், சாபங்கள் எல்லாமே. ஏன்னா சிவபெருமானுக்கே பிரம்மஹத்தி தோஷத்தை தீர்த்த இடம் மேல்மலையனூர். அப்போ யோசிச்சுப்பாங்க அதோட சக்தி என்னன்னு சொல்லிதான். அதனால் வந்து மேல்மலையனூர் இதுதான் வந்து இந்த அம்மாவோட ஸ்டோரி. இதை மட்டும் இருக்கா? கிடையாது. இது வந்து இப்போ சவுத்தில் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி இதே மாதிரி வைக்கிறோம். இப்போ இதே நீங்கள் நார்த்தில் பாருங்களேன், நார்த்தில் பார்த்தீங்கன்னா காசியில் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் காசியில் பார்த்தீங்கன்னா காசியில் அன்னபூரணி இருப்பாள். அன்னபூரணி யார்? விசாலாட்சி. அதாவது இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி. நம்ம வந்து நேர்கோட்டிலிருந்து பார்க்கும் பொழுது மூணுமே வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து முக்கோண வடிவில் வந்து மூணு அம்பிகையுமே வந்து உலகத்தை ஆட்சி புரிதா சொல்கிறாங்க. அப்போ அந்த காசி விசாலாட்சி என்ன அம்பிகை வந்து மகாராணியாக அங்கே வந்து இருந்ததா ஐதீகம். அப்போ அந்த மகாராணியை வந்து சிவபெருமான் வந்து பண்டாரூபமாக அங்கே போகும் பொழுது இதே மாதிரி தான் அங்கேயும் வந்து அன்னபூர்ணி என்ன பண்ணுறா, தன் கையால் அன்னம் விடுறா. இன்றைக்கும் நீங்கள் அன்ன அன்னபூர்ணியோட ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கையில் வந்து அம்மா அன்னத்தை வச்சிருப்பா, அன்னக்கிண்ணை வச்சிருப்பா, ஒரு கரண்டி வச்சிருப்பா. சிவபெருமான் வந்து அதை தாங்கி இப்படி வாங்குற மாதிரி இருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு ஒரு விஷயம் பாருங்கள். அதோட உக்ரரூபம் தான் இன்றைக்கும் அந்த காசியில் ஸ்மசான வாசினி மகா காளி. நம்ம இங்கே வழிபடுற காளியுமே அந்த காளி தான், அகோரிகள் வழிபடுற காளியும் அதுதான். எப்பேற்பட்ட பிணமோ இன்றைக்கி நாராது, இன்றைக்கி வந்து அந்த ஒரு சின்ன ஸ்மெல் கூட வராமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த மகா காளி தான். இன்றைக்கும் நம்ம யாக குண்டத்தில் எத்தனை பலிகள் போட்டாலும் சரி, எத்தனை விதமான மிளகா, காஞ்ச மிளகாலேருந்து என்ன மிளகுலேருந்து மஞ்சள்லேருந்து ரத்தம்லேருந்து ஆட்டு தலையிலேருந்து என்ன மாதிரி பொருட்கள் இங்கே போட்டாலும் ஒரு சின்ன ஸ்மெல் கூட வராது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க அந்த அகோரிகள் வழிபடுற அந்த மகா காளி, அந்த தட்சிண காளி தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த சிவராத்திரி அப்போது இந்த ஸ்மசான கொல்ல ஆரம்பிக்கும். அதனால தான் வந்து கும்பமேளால கூட பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரியில் தான் முடிக்கிறாங்க. இப்போ இங்கே சவுத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அதாவது கும்பமேளா எப்படி வந்து பதிமூணாம் தேதி ஆரம்பித்து அதை பௌர்ணமிக்கு ஆரம்பித்து கரெக்டாக வந்து இந்த சிவராத்திரியில் முடிக்கிறாங்க, இருபத்தி ஆறாம் தேதி முடிக்கிறாங்க. அது முடி சிவராத்திரியில் முடியுது. ஆனால் இங்கே நீங்கள் சவுத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேல்மலை அங்காள பரமேஸ்வரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவராத்திரியிலேருந்து முடிஞ்சு மறுநாளுக்கு அமாவாசை, அந்த அமாவாசையிலேருந்து இவங்க வந்து இந்த பரிகார பூஜையை ஆரம்பிப்பாங்க. ஸோ எல்லாமே அன்னையின் விளையாட்டு தான், எல்லாமே அம்பிகைக்கு தான் போகுது. அதனால் இதை எல்லாமே பயன்படுத்துங்க. உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன மனவலிகள், மன வேதனைகள் இருக்கணும், மனிதர்களால் ஒரு காலமும் செய்ய முடியும், உங்களை காப்பாற்ற முடியாது. ஆனால் அன்னை நினச்சா கண் இமை கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லா விஷயமும் சரி பண்ணிடுவா. அது தெய்வத்தை நம்புங்க, கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி சக்தி வாய்ந்த பரிகாரம் வந்து சேர்ந்துங்க.